ஆனால் EPS அவர்கள் இப்போதைக்கு தர்ம சங்கடத்தோட உச்சியில் இருக்கிறது இவர் தான் சொல்லணும். Because பாஜக கூட திரும்ப அலையன்ஸ் வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள்லாம் திமுக பக்கம் போயிடுமோ அப்படின்ற பயம் ஆல்ரெடி கிரியேட் ஆயிடுச்சு. ஏன்னா எலெக்ஷனை பொறுத்தவரைக்கும் ஒரு ஒரு ஓட்டும் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா பாஜக சித்தாந்தம் இங்க தமிழ்நாட்டில் பல பேரை கவராததன் காரணமாக தான் அவங்களால இன்னும் இங்க பெருசாக காலூன்ற முடியல. நார்த்தில் என்ன அவங்க ஆளுமை செலுத்தினாலும் இங்க பெருசாக காலூன்ற முடியல. அந்த ஒரு விஷயம் ஏடிஎம்கேக்கு தெரியாமையா இருக்கும். அதையும் தாண்டி கூட்டணி வச்சிருக்காங்களா, அது அவங்களோட கட்சிகள் சார்ந்த விஷயம், நம்ம எதுவும் அதில் கமெண்ட் பண்ண முடியாது. ஓகே, EPS இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக உடனான கூட்டணி இருக்குல்ல, இது தேர்தல் நேர ஒப்பந்தம் மட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. புரிகிறதா மக்களே? மத சார்பின்மை கொள்கை இருக்குல்ல, இது அதிமுக உயிர் மூச்சு. அதை நாங்கள் யாருக்காக ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டோங்க. அந்த ஸ்டாண்ட்ல தெளிவா இருக்கிறதா ஒரு முறை திரும்பவும் இன்சிஸ்ட் பண்ணியிருக்காரு நம்ம கிட்ட. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசியல் களம் வேற லெவலில் சூடு பிடிச்சி போக போகுது. யாரு கண்டா இவங்க மேல இவ்வளோ வழக்கு, அவங்க மேல அவ்வளோ வழக்குன்னு ஊழல் சார்ந்த குற்றச்சாட்டுகள், அப்புறம் சில முக்கியமான ஏஜென்சிஸ் இருக்குல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் பேஸ் பண்ணி அவங்களை களமிறக்கி விட்டுறது, விசாரணை ரைடுன்னு நிறைய நடக்கலாம்னு நினைக்கிறேன். இதுக்கு மத்தியில தமிழ்நாடு பாஜக தேர்தல் பொறுப்பாளர் இருக்கார்ல பியூஷ் கோயல் அவர்கள், மத்திய அமைச்சர், இவர் அடுத்த வாரம் வாக்குல தமிழ்நாட்டுக்கு வர போறாங்க. இப்படி ஒரு தகவல் இப்ப வெளியே வந்திருக்கு. வர்றவர் EPS அவர்களை நேரில் சந்திச்சு இந்த தொகுதி பங்கீடு இருக்குல்ல, இது சார்ந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு சொல்லப்படுது. அட் the same time கூட்டணியை பலப்படுத்துற விஷயம் இருக்குல்ல, அது சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடத்த போறாங்களாமா. இப்போதைக்கு சோர்ஸ் மூலமா வெளியா இருக்க தகவல் இதுதான். கூட்டணி கட்சிகளோட சேர்த்து பாஜக ஒரு எண்பது சீட்டு கேட்டால் எப்படி இருக்கும் ஏடிஎம்கே கிட்ட? அதாவது எல்லா கூட்டணி கட்சிகள் பாஜக பிளஸ் கூட்டணி கட்சிகளும் சேர்த்து எண்பது சீட்டுக்கு மேல, மிச்சம் இருக்கிறதெல்லாம் பெரும்பான்மை சீட்ஸ்லாம் ஏடிஎம்கே எடுத்துக்கிட்டோம். அப்படி ஒரு விஷயத்தை இவர் கேட்க போறாருன்ற மாதிரி தகவல் மட்டும் கசிஞ்சிருக்கு.